இந்த gayatri மந்திரத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணும்போது வார்த்தைகள் அழுத்தம் திருத்தமா தெளிவா சொல்லணும் அப்படின்றது சொல்லுவாங்க. நிதானமா தெளிவா சொல்லும் போது நம்மளுக்கு என்னென்னலாம் உலகத்துல தேவையோ அத்துணையும் கிடைக்கும். பொதுவாகவே gayatri மந்திரத்துக்கு அப்படின்னு ஒரு பலன் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, நம் மனதும் உடலும் தூய்மையடையும். எண்ணம், சொல், சிந்தனை, செயல் எதனாலும் யாருக்குமே வந்து நம்ம கெடுதல் விளைவிக்க மாட்டோம். அது வந்து பாருங்க, ஒரு உன்னதமான மனிதர்களால மட்டும்தான் அது முடியும் இல்லைங்களா? ஆக இந்த மாதிரி gayatri மந்திரத்தை தினம்தோறும் பாராயணம் பண்றாங்க. இது நீங்க ஆதி gayatri சொன்னாலும் சரி, பிரதான gayatri சொன்னாலும் சரி, இல்ல நீங்க ஈசனை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா சிவனோட gayatri சொன்னாலும், மகாலட்சுமி தாயாரோட gayatri சொன்னாலும், எந்த gayatri சொன்னாலும் அந்த தெய்வத்தினோட கடாட்சம் முருக gayatri சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதை தினம்தோறும் பாராயணம் பண்றோம் அப்படின்னா முருகனோட அருள் உன் முன் நிற்கும் அப்படிம்பாங்க. ஈசனை பாராயணம் பண்றீங்க அப்படின்னா ஈசனோட அருள் உன் முன் நிற்கும், ஈசனோட ஒரு கடாட்சம் உன்னை தொடரும் அப்படின்றது பலவிதமா சொல்றது உண்டுங்க.